அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எதற்கு எதது சிறப்பு சொல்ல வருகிற நல்வழி மிக அழகாக பட்டியல் இருக்கு. நீர் இருக்கு இல்லையா, அதுக்கு எது சிறப்பா, அது எந்த நிலத்தோட சேர்ந்து இருக்குதோ அதை பொறுத்தா சிறப்பு. கண்ணுக்கு எது சிறப்பு, எது அழகா, அருள் நிறைந்த கருணை நிறைந்த பார்வை தான் அழகா. உயர்ந்தவர்களுக்கு சிறந்தவர்களுக்கு எது சிறப்புனா அவர்கள் தருகிற கொடை. பெண்களுக்கு எது சிறப்புனா கற்பு நலம். தண்ணீர் நிலம் நலத்தால் தக்கதோர் குணம் கொடையால் கண்ணீர்மை மாறா கருணையினால் பெண்ணீர்மை கற்பழிய ஆற்றல் கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இந்த கடல் சூழ்ந்திருக்கிற இந்த உலகத்துல இவையெல்லாம் இவருக்கு அற்புதம், இவையெல்லாம் இவருக்கு அழகுன்னு சொல்றாங்க. தண்ணீருக்கு இருக்கிற நிலம் வயல்ல இருந்தா அது நெல் விளைவிக்க பயன்படும், ஒரு குளத்துல இருந்தா அது விவசாயத்துக்கு பயன்படும். அந்த வகையில் எல்லாவற்றையும் அழகோடு பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.